பாஜக விவசாய அணி மாநில தலைவர் ஜி கே நாகராஜ் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பேட்டி கோவை மக்களவை தொகுதியில் மக்கள் எழுச்சியுடன் வாக்களிக்க வந்தாலும் திமுக திட்டமிட்டு வாக்களிக்க கூடாது என்று திட்டமிட்டு வாக்குப்பதிவு தாமதம் செய்கிறது வெயிலில் நீண்ட நேரம் காத்திருக்க வைக்கிறது பல இடங்களில் பூத்துகளில் முறைப்படி இருக்க வேண்டிய வேட்பாளர்கள் விவரம் வரிசைப்படி இல்லாமல் உள்ளது உள்ளிட்ட பல செயல்கள் நடந்து வருகிறது இதன்பின் கோவை மக்களவை தொகுதியில் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இருநூற்றி பதினாலு பூத்தில் எண்ணூற்றி முப்பது வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளது இதேபோல் தெப்பக்குளம் பகுதியில் இருநூறு வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளது இதுபோன்று பல பூத்துகளில் நடந்துள்ளது இதுபோன்ற பிரச்சனை உள்ளதாக சொல்லப்பட்ட பின்பும் அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை கவுண்டம்பாளையம் இருநூற்றி பதினாலு பூத் உட்பட பெருமளவு வாக்காளர் பெயர் நீக்கப்பட்ட பூத்துகளில் மறு வாக்குப்பதிவு செய்ய வேண்டும் படித்தவர்கள் பாஜக ஆதரவாளர்கள் வாக்காளர்கள் திமுக சார்பில் திட்டமிட்டு பட்டியலில் பெயர் நீக்கப்பட்டு உள்ளது கிடையாது இந்த மாதிரி திட்டமிட்ட ரீதியில் வேண்டுமென்றே பாரதிய ஜனதா கட்சிக்கு விழுகின்ற வாக்குகள் என்று தெரிந்த வாக்குகளை இவர்கள் ஒவ்வொரு பூத்திலேயும் திட்டமிட்ட ரீதியில இங்க வந்து நீக்கி இதனால இந்த பகுதியில் குறிப்பாக கோவை வடக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய இந்த பூத்துல வந்து கவுண்டபாளையம் தொகுதியில இந்த குறிப்பாக அங்கப்பா கல்லூரி வளாகத்தில் இருக்கக்கூடிய பூத்துல எட்நூத்தி முப்பது வாக்குகள் திட்டமிட்டு அவர்கள் வந்து இதை வந்து எடுத்திருக்காங்க நீக்கியிருக்காங்க அதனால அந்த எட்நூத்தி முப்பது பேரோட மனுவை சேர்த்தி நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் எங்களோட சீஃப் ஏஜெண்ட் திரு ஜி கே நாகராஜ் அவர்கள் ரிட்டர்னிங் ஆஃபீஸருக்கு மனு கொடுக்குறாங்க இந்த பூத்துல மறு வாக்குப்பதிவு நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறத நாங்கள் உடனடியாக தேர்தல் ஆணையத்துக்கும் அனுப்புகிறோம் இதுல எங்களுக்கு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் இந்த மக்கள் வந்து விட போறதா இல்ல நிச்சயமாக அவர்களுடைய ஜனநாயக கடமையை துணை நிற்கும் தெற்கு தொகுதியில கூட குறிப்பாக தெப்பக்குளம் பகுதியில வந்து அதிகமாக வட இந்தியர்கள் வசிக்கின்ற பகுதியில இதே மாதிரி எங்கெங்கெல்லாம் எந்த பூத்துகள் எல்லாம் இந்த மாதிரி திட்டமிட்ட தனிப்பட்ட ரீதியில வாக்குகளை வந்து நீக்கி இருக்காங்களோ அங்க எல்லாமே நாங்க வந்து மனு கொடுத்து மறு பதிவு நடத்துவதற்கு நாங்க வந்து அரசாங்க தேர்தல் கமிஷனுக்கு நாங்க வந்து எங்களோட மனு கொடுத்து இங்க இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகள் வந்து என்ன சொல்லிருக்காங்க தேர்தல் அதிகாரிகள் என்ன சொல்றாங்க நாங்க ஜனவரி மாசத்துக்கு முன்னாடியே அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து அதுக்கப்புறம் எடுத்திருக்கோம் அப்படிங்கறாங்க ஆனா அது உண்மை இல்ல எப்படின்னு கேட்டா அவங்க நோட்டீஸ் கொடுத்தா சொல்றாங்க ஆனா நோட்டீஸ் யாருக்குமே வரல அப்ப இவங்க யாருக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்க எல்லாமே அந்த இடத்துல பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் வசிக்கிறவங்க பாருங்க அக்கா சொல்றாங்க நாற்பது வருஷமா கூடியிருக்குற ஒரு வீட்ல அவங்க வீட்டை காலி பண்ணிட்டு எப்படி இவங்க எடுக்க முடியும் ஆக திட்டமிட்ட ரீதியில இதுல வந்து எங்க இருக்கக்கூடிய உள்ளூர் அதிகாரிகள் இந்த வேலையை பாத்து இருக்காங்க அப்படிங்கறது எங்களோட நடிப்படையில நூட்ஸ் இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து ஆளுங்க இல்ல ஷிப்ட் ஆயிருக்காங்க நாங்க வெரிபிகேஷன் பண்ண போனோம் அவங்க காலி பண்ணதா சொன்னாங்க இந்த மாதிரி ஏதோ இவங்களே எழுதிக்க வேண்டியது தானே உண்மை இருந்தாதாங்க பிரச்சனை பொய் எழுதுறவங்க பத்து பொய் வேணாலும் எழுதிட்டு போலாமே இந்த பொய் தான் இப்ப வந்து இங்க பண்ணிட்டு இருக்காங்க மறுவாக்குப்பதிவுக்கு நாளுக்கு ஒண்ணு இப்ப இது வரைக்கும் அது மட்டும் இல்ல